அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற இடம் தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி பாலமுருகர் ஆலய சூரசம்ஹாரம் நடக்கும் இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 மணி போல் வீடியோ எடுக்கும்போது இந்த காலி இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நைட்டு பாட்டு கச்சேரிக்கான ஸ்டேஜ் ரெடி ஆகுது. ஆர்கெஸ்ட்ரா வந்து எல்லாம் செட் பண்ணிகிட்ருக்காங்க.
மயில் வாகனனே
பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிவன் கோயில். இங்கே உள்ள அம்மன் கையிலேருந்து முருகர் வேல் வாங்கிட்டு சூரனை வதம் செய்வார்.
மாரதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குல
இந்த ஷீட் அடிச்சிருக்க இடத்துல தான் வந்து மூணாவது சூரனை முருகர் வதம் பண்ணுவார். இது கோயில் பேக் சைடு, மொதல் 2 சூரனை வதம் பண்ணுற இடம். பின்பக்கம் பார்த்திங்கன்னா மலை, தண்ணி, காற்றாலை ஃபேனு. ஸோ ரம்மியமாக இருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்கு. இயற்கை எழில் சூழ இந்த இடம் ரம்மியமாக இருக்கும். இப்போ நம்ம பாலமுருகர் ஆலயத்துக்கிட்ட வந்திருக்கோம். இந்த வரிசை வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த வரிசை இதே மாதிரி இருக்குது. பொதுமக்கள் தரிசனம் பண்ணிகிட்டே இருக்காங்க. புது புது ஆளுங்க வந்துகிட்டே இருக்காங்க. காலையிலேருந்து இந்த க்யூ அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி காலையிலேருந்து மத்தியானம் ஒரு 11 மணிலேருந்து இப்போ மணி 4:30 இது வரைக்கும் அன்னதானம் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. அன்னதானம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சாப்பிட்ட மக்கள் இந்த சூரசம்ஹாரத்துக்காக முருகர் புறப்பட போகிற இடத்துக்கு எதிர எல்லாம் அமர்ந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வெயில் இல்லாததுனால கிளைமேட் நல்லா மழையும் இல்லாமல் வெயிலும் இல்லாமல் ஒரு குளிர்ச்சியாக இருந்தது. அதனால் எல்லோரும் அழகாக உட்காந்துட்ருக்காங்க. ஸோ பாருங்கள், அன்னதானம் இன்னமும் மணி 4:30 மணிக்கு இந்த அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்றாங்க. சாமியை பார்த்துட்டு வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆய்க்குடி பாலமுருகர் கோவில். அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த முருகர் சூரசம்ஹாரம் செய்ய கிளம்ப போகிற வாகனம், இதை வந்து அந்த ஊரில் சப்பரம்னு சொல்லுவாங்க.